சார், கடகராசி பெண்கள் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி சார் இருக்க போகுது?
எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதனை ரொம்பவும் இன்வால்மெண்ட்டுடன் செய்யக்கூடிய நபர்கள்னா இந்த கடகராசிக்காரர்கள் தான். மெடிக்கல் ப்ரொஃபஷன், டீச்சிங்கு, பேங்கிங் இந்த துறைகள்லாம் நீங்கள் அதிகமாக பார்க்கலாம். இடம், பூமி, வீடு இதெல்லாம் வந்து இவர்களுக்கு இயல்பாகவே கொஞ்சம் மறுக்கப்படுகிறது. அதுவும் குறிப்பா இரவு நேரத்தில் தூங்க போகும் பொழுது அழுகாத கடகராசி பெண்களே இல்லை. தாய்மை இரக்க குணம் இவர்களிடம் இருக்கும். இந்த இரக்க குணமே இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில மைனஸ் ஆகும். தொழில், உத்தியோகம், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவங்களுடைய லைஃப் பார்ட்னர் இவர்களுக்கு கோஆப்ரேட்டே பண்றதில்லை. சித்தி, அத்தை இந்த மாதிரி பெண்களுடைய சாபம் இவர்கள் மேல் பாய்கிறது. இதுக்கு பரிகாரம்னா,
சுகமே சொல்லுங்க சார்.
வணக்கம் சாய் செந்தில், bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், கடகராசி பெண்கள் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி சார் இருக்க போகுது?
காலபுருஷனுக்கு நான்காவது ராசி, பெண் ராசி, சரராசி கடகம். இந்த கடகராசிக்கு என்ன சின்னம் தெரியுங்களா?
நண்டு.
இது என்னன்னா, இவங்களைத்தான் எல்லாரும் நண்டு மாதிரி பிடிக்கிறாங்க.
ம்
நண்டு நண்டு வந்து எந்த பக்கம் எப்படி போகும்னே தெரியாது. எந்த பக்கத்திலிருந்து யார் நம்மை எப்போ எப்படி பிடிக்க போகிறார்கள் என்று தெரியாமல் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியது இந்த கடகராசி சகோதரிகள், தாய்மார்கள், பாப்பாக்கள்னு எடுத்துக்கலாம். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் வர்றவங்க ஓரளவுக்கு கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வார்கள். குறிப்பாக அந்த பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சகோதரிகள் இருக்கிறாங்க பாருங்களேன், அவங்க வந்து என்னென்னா ரொம்பவும் சர்வீஸ் பண்ணக்கூடியவர்கள் இந்த கடகராசி சகோதரிகள். கடகம்னாவே சந்திரன், சந்திரன்னாவே தாய்மை. ஒரு வீடு தான் இந்த ராசிக்கு உண்டு, மற்ற ராசி மாதிரி ரெண்டு வீடு கிடையாது. அந்த தாய்மை உணர்ச்சிங்கிறது இவங்களுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஏதோ ஒரு பஸ்ஸில் போகும்பொழுது கூட யாராவது ஒருத்தங்க குழந்தையோட நிற்கிறாங்கன்னா அவங்களுக்கு இடம் கொடுக்கறது, அந்த குழந்தையை வாங்கி வைத்து கொள்வது, எல்லா குழந்தைகளையும் தன் குழந்தை போல் நினைத்து பாவித்து செயல்படுவது, மற்ற குழந்தைகளுக்கு முதல்ல ஒரு விஷயத்தை கொடுத்து விட்டு பிறகு தங்களது குழந்தைகளை கவனிப்பது எல்லாமே இந்த கடகராசி சகோதரிகள் தான். அன்பாக அரவணைத்து அனைவரையும் நல்வழிப்படுத்துவது. இப்போ இவங்கெல்லாம் அதிகமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னு வைங்களேன், மெடிக்கல் ப்ரொஃபஷன், இந்த நர்சஸ்ஸு, டீச்சிங்கு, பேங்கிங், இந்த துறைகள்லாம் நீங்கள் அதிகமாக பார்க்கலாம். அப்போது அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பொறுமை இருந்தால் தான் அந்த மெடிக்கல் ப்ரொஃபஷன், அதுலேயும் அந்த ஓல்டு பர்சன்ஸ் எல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, அவங்கள கூட தன்னுடைய பெற்றோர்களை பார்த்து கொள்வது போல் பார்த்து கொள்வது, அதெல்லாம் அவங்கள குளிப்பாட்டுவது, இதெல்லாம் பண்ணும் பொழுது அதிகமான ஒரு பொறுமை அப்படிங்கிறது அவங்களுக்கு தேவைப்படும். அதற்கு பாத்திரமானவர்கள், நம்பிக்கையானவர்கள், ரொம்பவும் விட்டு கொடுத்து போகிறவர்கள் எல்லாமே இந்த கடகராசிக்காரர்கள் தான். இவங்க வந்து அன்புக்குத்தான் ரொம்பவும் ஏங்குகிறார்கள். ஒரு அரவணைப்பு, ஒரு லவ், ஒரு அஃபெக்ஷன் இவர்கள் மேல் வேணும். நமக்கு இந்த அன்பால் ஒரு நபர் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத இவர்கள் ரொம்பவும் எதிர்பார்க்கிறார்கள்.
ரிஷபத்தை போல.
ரிஷபத்தை போல. ஏன்னா இவங்களே ரிஷபத்துல தான் போய் உச்சமடைகிறார்கள்.
ம்
ஆனா இவர்களுக்கு நிறைய இடங்கள்ல இது கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா அது ஒரு கேள்விக்குறிதான். கடுமையான உடல் உழைப்பை வெளிப்படுத்துவதற்கு தயங்கவே மாட்டார்கள். ஒரு அருவருப்பெல்லாம் பார்க்க மாட்டார்கள். இப்போ இவங்களுக்கு நம்ம இந்த வேலை செய்கிறோமே அப்படின்னுலாம் அவர்கள் யோசிப்பதே கிடையாது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதனை ரொம்பவும் இன்வால்மெண்ட்டுடன் செய்யக்கூடிய நபர்கள்னா இந்த கடகராசிக்காரர்கள் தான். இந்த ராசிக்கு ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து ராசியில் நீசம். அப்போ இவங்க குழந்தையே தப்பு பண்ணியிருந்தாலும் டீச்சர்கிட்ட போய் எக்ஸ்கியூஸ் கேட்பது, குழந்தை பண்ணின தப்புக்கு இவங்க மன்னிப்பு கேட்பது, அந்த அளவுக்கு இறங்கி இறங்கி செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கடகராசி சகோதரிகள் தான்.
ம்
ரொம்பவும் விட்டு கொடுத்து போகக்கூடிய நபர்கள். இவங்க ராசியில் குரு என்ற கிரகம் வந்து உச்சமடைகிறது. இவங்க ராசியில் செவ்வாய் என்ற கிரகம் நீசமடைகிறது. அப்ப அந்த செவ்வாய் குறிக்கக்கூடியது என்ன? சகோதரத்துவம், இடம், பூமி, வீடு, இதெல்லாம் வந்து இவர்களுக்கு இயல்பாகவே கொஞ்சம் மறுக்கப்படுகிறது. குறிப்பா இவங்க வீட்டு சைடே இவர்களுக்கு சப்போர்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாகத்தான் கிடைக்கிறது. ஏன்னா அம்மாவை குறிகாட்டக்கூடிய சந்திரன் எங்க உச்சமடையுது?
ம் ரிஷபத்தில் உச்சமடையுது.
பாதகஸ்தானத்துல உச்சமடையுதா? அது பாதகமா?
ஆமாம், ரிஷபத்தில். ஆமாம்.
ஐந்தாம் இடத்தில் நீசம் அடைகிறதா? அப்போ இவங்களுடைய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இவங்களுடைய ஃபேமிலி லைஃபாக இருந்தாலும் சரி, அந்த அம்மாவுடைய சப்போர்ட் இவர்களுக்கு கொஞ்சம் குறைவாகத்தான் கிடைக்கிறது.
ம் ம்
இவர்களுக்கு லக்னத்தில் குரு உச்சமா, அப்போ அந்த பொருளாதார ரீதியான எதிரிகள், கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயம், இதிலெல்லாம் இவர்களுக்கு எதிர்ப்பு என்பது ஜாஸ்தியாக வருகிறது. இவங்க வந்து ஒரு ரொம்பவும் என்ன சொல்றது, ஒரு சாஃப்ட் கார்னரா, ஒரு நல்ல சின்சியரா யாருக்காவது எதையாவது ஒன்று சொல்லி கொடுக்கணும், குருவாக இருந்து நாம் பிரதிபலன் இல்லாம எதிர்பார்ப்பு இல்லாம மற்றவர்களை வழி நடத்தணும்னு இவங்க எங்க நடத்துறார்களோ அவர்களாலேயே இவர்கள் ஏறி மிதிக்கப்படுகிறார்கள்.
ம்
இது ஒரு நீர் ராசி. நீர் வந்து என்ன பண்ணும்? ஒரு இடத்த சுத்தம் பண்ணுமா? இவங்க கர்மாவே வந்து மோட்ச ராசி. அப்போ மற்றவர்களுக்கு ஒரு செயலை செய்து, ஒரு சர்வீஸ் செய்து, ஒரு சேவை செய்து இவங்களுடைய கர்மாவை துடைத்து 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 இவர்கள் மோட்சத்துக்கு போகணுங்கிறது தான் அந்த ஜாதகத்தினுடைய டிசைன்.
ம். ம்.
இவங்க யாருக்கு போய் சர்வீஸ் செய்கிறாங்களோ அவங்க இவங்களை எந்த நசுக்கு நசுக்கினாலும் மீண்டும் அதே இடத்தில் போய் நின்று அவர்களுக்கு சர்வீஸ் செய்வார்.
ம்.
நல்லா யோசிச்சு பாருங்க, அப்பதான் இதனுடைய அர்த்தம் புரியும். ஏன்னா இங்க சனியுடைய நட்சத்திரம் உள்ள ஒளிந்திருக்கு, பூச நட்சத்திரம் இருக்கு. மற்றவர்களுக்கு சர்வீஸ் செய்துதான் ஆக வேண்டும். இவர்கள் குருவாக மற்றவர்களை வழி நடத்துவார்கள். பிறகு அவர்களால் ஏறி மிதிக்கப்படும் பொழுது தனிமையில் அழுவார்கள். அதுவும் குறிப்பா இரவு நேரத்தில் தூங்க போகும் பொழுது அழுகாத கடகராசி பெண்களே இல்லை. இதுக்கு என்ன தெரியுங்களா சொல்யூஷனு? இவங்க முடிந்தவரை தனிமையை அவாய்டு பண்ண வேண்டும்.
ம்.
மூட் அவுட்டாக இருக்கிறதை இவர்கள் அவாய்டு பண்ண வேண்டும். யாராவது ஒருத்தவங்க கூட பேசிக்கிட்டே இருக்கும் பொழுதுதான் இவர்களுக்குமே ஒரு திருப்தி, ஒரு நிம்மதி. அட்லீஸ்ட் ஃபோன்லேயாவது யார்கிட்டயாவது ஒரு அரை மணி நேரம் பேசினாதான் இவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும்.
ம்.
இதெல்லாம் நீங்கள் கடகராசி சகோதரிகள்கிட்ட பார்க்கலாம். நல்ல வேகமாக டெக்னாலஜியை டெவலப் பண்ணக்கூடியது. இந்த பேங்கிங் தொழிலெல்லாம் இவங்களை நீங்கள் நல்ல ஒரு பெரிய போஸ்டில் பார்க்கலாம். டீச்சிங் ப்ரொஃபஷன், இப்போ ஒரு வித்தையை கல்வியை சொல்லித்தரும் பொழுது ஒரு பிரதிபலன் எதிர்பார்ப்பில்லாமல் சொல்லி கொடுப்பது. டியூஷன் எடுக்கும் பொழுது கூட அந்த குழந்தைங்க டியூஷன் ஃபீஸ் கொடுக்கலன்னா கூட இவங்க அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு தாய்மை இரக்க குணம் இவர்களிடம் இருக்கும். இந்த இரக்க குணமே இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில மைனஸ் ஆகும்.
ம்.
பொழைக்க தெரியாதவ, கேட்டு வாங்க மாட்டேங்கிறா அப்படிங்கிற பட்டம் இவர்கள் மேல் சுமத்தப்படும். இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, தனஸ்தானாதிபதி சூரியன் பத்தாம் வீட்டுல உச்சம். இப்போ அரசாங்கம், அரசாங்கத்துல வேலைக்கு போகிறது, அப்பா பித்துர்காரகன், இதெல்லாமே இவங்களுக்கு ப்ளஸ்ஸாக வருது.
ம்.
அப்போ கடகராசி சகோதரிகள் நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாபுக்கு போய் உட்கார்றது இவங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இவங்களை நீங்கள் நிறைய கவர்மெண்ட் ஜாப்ல பார்க்க முடியும்.
ம்.
இவங்களுக்கு மூன்றாம் இடத்தில் வெற்றி ஸ்தானத்தில் சுக்கிரன் நீசம். சுக்கிரன்கிறது இவங்களுடைய சொத்துக்களை குறிக்காட்டுது. ஏன்னா நாலாம் வீட்டுக்கு அதிபதியா வருது. காதலையும் அங்கு குறிக்காட்டுது. ஐந்தாம் இடம்தான் காதலை குறிக்காட்டுது. ஐந்தாம் அதிபதி செவ்வாய் ராசியில் நீசம்.
ம்.
நாலாம் அதிபதி சுக்கிரன் வெற்றி ஸ்தானத்தில் நீசம். அப்போ செவ்வாய் வந்து கணவனையும் குறிகாட்டுதா?
ஆமா.
அப்போ அந்த கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் ஏழாம் வீட்டுல உச்சமடையுதா? அது சனியுடைய வீடா?
அப்போ உங்களுடைய கணவன் ஒரு முரட்டு சுபாவத்தை உங்களுக்கு ஏழாம் இடத்தில் சனியின் வீட்டில் அமர்ந்து உங்கள் மேல் கொடுக்கிறார்.
ம்.
அப்போ இவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு குனிஞ்சுக்கிட்டே போறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு இவங்க குத்து வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்றது தான் நிதர்சனமான உண்மை.
ம் ம் ம்.
இவங்களுக்கு இந்த மாமன் சாபம் நிறைய கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. குறிப்பா ஆயில்ய நட்சத்திரமே மாமன் சாபத்தை பெறாத ஆயில்ய நட்சத்திரமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நீங்க சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த மாத்தூர் சாபத்தை இவர்கள் பெறக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. இவர்களுக்கு ஆறாம் வீட்டில் வரக்கூடிய அந்த குரு என்ற கிரகம் ஆறாம் வீட்டில் கேதுவுடைய நட்சத்திரமான மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது இருக்கு. அப்போ இந்த குருங்கிறதும் ஆன்மீகத்தை குறிகாட்டக்கூடியது, கேதுங்கிறது வந்து கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை குறிகாட்டக்கூடியது. அப்போ சில கண்ணுக்கு தெரியாத தீய சக்திகள் மூலம் நிறைய அந்த திருஷ்டியா இருக்கலாம், இல்லை ஒரு சிலருக்கு இந்த மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கடகராசி சகோதரிகள் அதிகமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. நிறைய இன்னும் நான் பார்த்த கடகராசி சகோதரிகளுக்கெல்லாம் மெடிக்கல் மூலமாகவே ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஏற்படுது.
ம்.
அதாவது ரொம்பவும் பவர்ஃபுல்லான மெடிசன்ஸு, இந்த ஸ்டெராய்டு இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த டேப்லெட்டெல்லாம் எடுத்துக்கொண்டு குறிப்பாக வயிறு அடி வயிறில் இவர்கள் நிறைய சிக்கல் அடைகிறார்கள். இதெல்லாம் இவர்கள் கவனமாக பார்த்து கொள்ளணும். முடிந்தவரை இந்த இயற்கை வைத்தியம் இந்த மாதிரியான விஷயங்களை இவர்கள் எடுத்துக்கொள்வது இவர்களுக்கு புத்திசாலித்தனம்.
ம்.
இவர்களுக்கு ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடியது திருமண வாழ்வு. இந்த ஏழாம் வீட்டு அதிபதி சனி வந்து எங்க வந்து உச்சமடையுதுன்னா இவர்களுக்கு நாலாம் வீட்டில் பாதகஸ்தானத்தில் தான் வந்து உச்சமடைகிறது, துலாத்துல.
துலாத்துல. ம்.
அதே சனி பகவான் இவர்களுடைய ஜீவனம் சொல்லக்கூடிய பத்தாம் வீட்டில் நீசம்.
மேசத்துல.
அப்போ இவங்களுடைய தொழில், உத்தியோகம், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவங்களுடைய லைஃப் பார்ட்னர் இவர்களுக்கு கோஆப்ரேட்டே பண்றதில்லை அப்படின்னு சொல்றது தான் நிதர்சனமான உண்மை.
ம்.
இவங்களுடைய சுகஸ்தானாதிபதி என்ன பண்றாரு அப்படின்னா சுக்கிரன் இவங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் உச்சமடைகிறார். அந்த ஒன்பதாம் வீடுங்கிறது காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீடாக வருகிறது. அப்போ இவங்க ஒரு சுகமா ஒரு லக்ஸரியா இருக்கணும் அப்படின்னா ஏராளமான ஒரு பொருளை அவர்கள் வந்து விரயம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இப்போ இந்த பொண்ணு வந்து இறக்கப்பட்டு இறக்கப்பட்டு எல்லாருக்கும் செய்யக்கூடிய விஷயங்கள், குறிப்பா இவங்களுடைய திருமண வாழ்க்கையில இவங்களுடைய இன்லாஸ் முன்னாடி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இவளுக்கு பொழைக்க தெரியல, இந்த பாப்பா புத்திசாலித்தனமா இல்லை, யார் வந்தாலும் எல்லா விஷயத்தையும் தூக்கி கொடுக்குறா, எல்லார்ட்டையும் பேசுகிறா, எல்லார்ட்டையும் புலம்புறா, நம்மளை பற்றி தான் சொல்கிறான்னு சொல்லி ஒரு தவறான ஒரு எண்ணத்தை இவர்கள் மேல் வந்து திணித்து விடுகிறார்கள். இதனால கூட நிறைய பேருக்கு வந்து இந்த திருமண வாழ்க்கை மறுக்கப்படுகிறது. இன்னொரு ப்ராப்ளத்தை இவங்க எப்படி தெரியுங்களா ஃபேஸ் பண்றாங்க? இவங்க ராசியில செவ்வாய் நீசமா, அப்போ அந்த சொத்துக்கள் இவங்க வீட்டிலேருந்து வர வேண்டிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் இவர்களுக்கு தவறி போகுதா? இவ வந்து நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் நல்லா அனுபவிச்சுக்கிறா, ஆனா இவங்க அப்பா அம்மாட்ட போய் எதையுமே கேட்டு வாங்கிட்டு வர மாட்டேங்கிறா. எல்லாத்தையுமே இவளுக்கு கூட பிறந்த இவளுடைய தம்பியும் தங்கச்சியும் எடுத்துட்டு போயிட்டாங்க, இவளை நிராயுத பாணியா நிப்பாட்டிட்டாங்க.
ம் ம்
நம்ம ஒரு நூறுரூவா கொடுக்குறோம் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ரூபாயாவது அவ எடுத்துட்டு வர வேண்டாமா அப்படிங்கிற அளவுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக இதை சொல்றேன்.
ம் புரியுது புரியுது.
நூதனமாக உணர்வு பூர்வமாக இவர்களை சின்ன பின்னம் ஆக்கி விடுகிறார்கள். ஏன் ஏன்னா ஏழ இவங்களுக்கு ஏழாம் வீடு யாரு?
எப்படியாவது தாக்கணும் அவங்கள, ஏதாவது சொல்லணும். ம்
சனியா?
ம்
இந்த சனிங்கிறது இந்த கடக சந்திரனுக்கு ஜென்ம சத்ரு. அதுவுமே பார்த்தீங்கன்னா சந்திரனும் சனியும் சேர்ந்தாலும் பார்த்தாலும் அது புனர்பலா வந்து முடிஞ்சிருதா?
புணர்ப்பு புணர்ப்பு. ம் ம்
அப்போ இந்த சனியுடைய சுபாவமே பார்த்தீங்கன்னா இவங்களை அவமானப்படுத்துறது. எதை வேணாலும் இவங்க பொறுத்துக்கிறாங்க, இவங்களை ஒருத்தங்க அவமான, நீ வேணும்னா என்னைய நாலு அடி வேணா அடிச்சுட்டு போயிரு, உன் ஆசையை தீர்த்துக்கிறேன், உன் ஆசையை நீனும் தீர்த்துக்கோ, நான் அழுது என்னுடைய பிரச்சனையை தீர்த்துக்கிறேன்.
எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான்டான்ற மாதிரி.
ஆனால் இவர்களை லேசா கொஞ்சம் அவமானப்படுத்தி விட்டாங்க அப்படின்னா இவர்கள் சின்ன பின்னம் ஆகி விடுகிறார்கள். இதுதான் நிறைய கடகராசி சகோதரிகளுக்கு நடக்குது. இவங்க பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேமா, ஹேமலதா, தர்ஷனா, தான்யா. இப்போ வர்றவங்களுக்கெல்லாம் இந்த தர்ஷனா, தான்யா, திவ்யா இந்த மாதிரி பேர்கள்லாம் வரும். நிறைய இந்த ஹேமா, ஹேமலதா, ஹேமவர்தினி, ஹேமவர்ஷினி எல்லாம் குழந்தையுடன் திருமணத்திற்கு காத்திருக்கிறார்கள்னு சொல்றது தான் உண்மை.
ம்
நீங்க கமெண்ட்ல பாருங்க. குழந்தையுடன் இரண்டாவது திருமணத்துக்காக இவர்கள் காத்திருக்கிறார்கள். அந்த இரண்டாவது திருமணத்தை குறிகாட்டக்கூடிய சுக்கிரன் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்தில் உச்சம். அப்போ இவங்க நல்லா சம்பாதிச்சா இவங்க இவங்களை காப்பாற்றி கொள்ள முடியும். அதை வைத்துத்தான் நிறைய இவங்களுக்கு அந்த இரண்டாவது திருமணமும் இவர்களுக்கு ஏற்படுகிறது. இவங்களுக்கு எட்டாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சனியோடைய வீடு. ஏழுக்கும் அவர் தான் அதிபதியாக வராரு, எட்டுக்கும் அவர் தான் அதிபதியாக வராரு. இந்த எட்டாம் வீட்டில் ராகுவோடைய நட்சத்திரம் உள்ள இருக்கு.
ஆறாம் வீட்டில் கேதுவோடைய நட்சத்திரம் இருக்கா, மூலம். எட்டாம் வீட்டில் சதயம் இருக்கு.
ம்.
அப்போது நிறைய லீகல் ப்ராப்ளம்ஸை இவங்க சந்திக்கிறாங்க. இவங்களுக்கு ஐந்தாம் வீடு விருச்சிகமா, விருச்சிகம் வந்து காவல்துறையை குறிகாட்டுதா, செவ்வாய்.
ம். ஆமா.
அப்போ அதிகப்படியான பிரச்சனைகளுக்கு இவங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் பேப்பர்லெல்லாம் பாருங்க, பேரெல்லாம் மேக்சிமம் இந்த ஹெச் ஹரிணா, ஹரிணி, ஹேமலதா, ஹேமாவதி இந்த மாதிரி பேர்கள் தான் அதிகமாக வரும். இல்லைன்னா தர்ஷனா, தான்யா இந்த மாதிரி பேர்கள் அதிகம் வரும். இவங்களுக்கு பாக்யஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி குரு இவங்க ராசியில் உச்சம். பத்தாம் வீட்டில் சூரியன் உச்சம். அப்போ அப்பா அப்பா செய்யக்கூடிய விஷயங்கள் இவங்களுக்கு அனுகூலமாக வரும். அதுவுமே ஆஃப்டர் marriage கொஞ்சம் கேள்விக்குறிதான். ஆனால் அந்த அப்பாவுடைய கைடன்ஸை இவங்க எடுத்துக்கொள்வது இவங்களுக்கு புத்திசாலித்தனம். இவங்களுக்கு லாபஸ்தானாதிபதி பாக்யஸ்தானாதிபதியா வரக்கூடிய இந்த சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் இவர்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் வந்து உச்சமடைகிறது. அப்போ இந்த சுக்கிரன்கிறது வந்து ஸ்திரீகள், லேடிஸை குறிகாட்டக்கூடியது, அதுவும் திருமணமான பெண்களை குறிகாட்டக்கூடியது. மாமியாரையும் இதுதான் குறிகாட்டும், அண்ணியையும் இதுதான் குறிகாட்டும், சித்தி, அத்தை, இந்த மாதிரி பெண்களுடைய சாபம் இவர்கள் மேல் பாய்கிறது. இதுக்கு பரிகாரம்னா நான் சொன்ன மாதிரி அந்த சுமங்கலி பூஜை செய்து கொள்வது தான் இதற்கு பரிகாரம். இவர்களுக்கு விரயஸ்தானாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். அவர் வந்து எங்க உச்சமடைகிறார்? மூணாம் வீட்டுல.
ம், மூணாவது இடத்துல.
அது சகோதரஸ்தானமா?
ம். ம்.
இப்போ சகோதரர்களால் அதிகமான விரயத்தை சம்பாதிக்கக்கூடிய நபர்கள் வந்து இவர்கள் தான். இவங்களுக்கு ஏழாம் வீட்டுல செவ்வாய் உச்சமா, செவ்வாய் வந்து உலோகத்தை குறிகாட்டுதா? அப்போ இவங்களுடைய ஆர்னமெண்ட்ஸு, கோல்டு சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் எல்லாம் திருமணம் ஆன பிறகு அவர்கள் எடுத்து வைத்து கொண்டு இவர்களிடம் திரும்ப கொடுப்பதில்லை. இது கூட நிறைய கடகராசி சகோதரிகள் சந்திக்கிறார்கள்.
ம்.
நிறைய மன உளைச்சல், மன அழுத்தம், இது நீர் ராசி, திரும்ப திரும்ப திட்டு வாங்குறது, அவமானப்படுறது, அந்த மாதிரி அவமானப்பட்டுட்டு திரும்பவும் அவர்களிடமே போய் நிற்பது, வேறு வழி இல்லாமல் இவர்கள் தங்களது கர்மாவை சரி செய்து கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லுவதுதான் இன்னைக்குமே நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் ஆயில்ய நட்சத்திரம் ஓரளவுக்கு விவரம், ஓரளவுக்கு புத்திசாலித்தனம், நடக்கக்கூடிய விஷயங்களை முன்னதாகவே அறியக்கூடிய ஆற்றல் இவர்களிடம் உண்டு. அதான் அந்த சமயோஜிதம்னு சொல்லுவோம் தெரியுங்களா?
ம். ம்.
இந்த சிட்டு கம்பெனிக்காரன் காசை வாங்கிட்டு ஓடி போயிடுவான்னு இவங்க சொல்லுவாங்க.
கணவர் ஒத்துக்க மாட்டார். அப்புறம் அவங்க ஓடி போனதுக்கு அப்புறமேட்டு நீ அன்னைக்கே சொன்ன, நான் தான் ஒத்துக்கலை அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பு இவர்களிடம் ஏற்படும். பொதுவாகவே அதிகமாக அன்பையும் பாசத்தையும் மற்றவர்கள் மேல் வைத்து விட்டு அந்த அன்பும் பாசமும் நம்ம நூறு பர்சன்ட் வைக்கிறோமே, ஒரு ஃபைவ் பர்சன்ட் கூட நமக்கு கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு ஏங்கி கொண்டு அழுது கொண்டு தங்களை தாங்களே தேற்றிக்கொண்டு இனி மனிதர்களை நாம் காதலிக்க கூடாதுன்னு சொல்லி விலங்குகளை எல்லாம் வளர்க்கிறது, இந்த பெட்ஸ் வளர்க்கிறது, டாக்ஸ் வளர்க்கறதெல்லாம் இவர்களிடம் வரும். இவர்களுடைய குழந்தைகளை குறிகாட்டக்கூடிய ஐந்தாம் பாவத்தில் இவர்கள் நீசமடைகிறார்கள். புத்திரஸ்தானாதிபதி செவ்வாயும் ஏழாம் வீட்டில் போய் உச்சம் அடைக்குது. அப்போ அந்த குழந்தைகளுக்காக படாத கஷ்டம் இல்லை, அந்த குழந்தைகளும் தொடாத உயரம் இல்லை.
ம்.
ஆனால் பின்னாளில் குறிப்பா திருமணம் ஆனத்துக்கு பிறகு அந்த குழந்தைகளுடைய அன்பும் அரவணைப்பும் இவர்களுக்கு கம்மியாகத்தான் கிடைக்கிறது. சில பேர் வந்து இவர்களை ஏதாவது வார்த்தைகளை சொல்லி கூட கிழித்து விடுகிறார்கள். அதையும் எடுத்துக்கொண்டு தேற்றிக்கொண்டு நிறைய கடகராசி சகோதரிகள் வாழ்கிறார்கள். இந்த மாதிரி சிக்கலுக்கு நடுவில் இவர்கள் தங்களை நல்வழிப்படுத்தி கொள்ளணும் அப்படின்னா இவங்களுக்கு தனஸ்தானாதிபதி பத்தாம் வீட்டில் உச்சம். இப்போ இந்த மாணிக்கம் அப்படிங்கிற ஒரு ரத்தினத்தை இவர்கள் அணியலாம். சூரியன் சம்பந்தப்பட்ட வழிபாடு, சிவன் வழிபாடு, சூரிய நமஸ்காரம், இது எல்லாமே இவர்களுக்கு நல்லா கை கொடுக்கக்கூடிய விஷயம்.
ம்.
இது இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
ம்.
இவங்களுடைய மைண்டை சாந்திப்படுத்தணும் அப்படின்னா இவர்கள் அந்த மஞ்சள் புஷ்பராகத்தை அணிந்து கொள்வதன் மூலம் இந்த ஆன்மீகம், பிரேயர், குரு வழிபாடு, இதிலெல்லாம் அவர்களுக்கு நல்ல ஒரு ஈடுபாடு அப்படிங்கிறது ஏற்படும். முருகன் வழிபாடு செய்வதும் இவர்களுக்கு மேலும் மேலும் நல்ல மேன்மையை ஏற்படுத்தி.
நிச்சயமா. நான் ஒரு கேள்வி கூட கேட்கல, எல்லாமே நீங்க சொல்லிட்டீங்க. நம்ம உறவுகள் அதை புரிஞ்சுக்குவாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சொல்லு.
வாழ்த்துக்கள், நன்றி.